முதலில் ஒரு வேண்டுகோள். விஷ்ணு பகவானின் 6வது அவதாரம் பரசுராமரை பற்றிய கதையை பார்த்தீர்களா? இல்லையெனில் கீழே உள்ள வீடியோவை முதலில் பாருங்கள். அதை பார்த்த பிறகுதான் இந்த 7வது அவதாரத்தை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். இப்போது நம்மை போல சாதாரண மனிதனாக பிறந்த ஒரு கடவுளின் வாழ்க்கையை பார்க்கலாம். இது வெறும் புராண கதை அல்ல. இது தர்மத்தின் நெறிமுறை, ஒரு வாழ்க்கை பாடம். அயோத்தியா என்ற அழகிய நகரம். அங்கு வாழ்ந்தவர் ராஜா தசரதர். அவருக்கு 4 மகன்கள்: ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன். அவர்களில் ராமர் மட்டுமல்ல, அனைவரும் நல்லவர்கள். ஆனால் ராமரின் நற்பண்புகள் எல்லோருக்கும் சிறந்த உதாரணமாக இருந்தது. மக்கள் அவரை மட்டுமே அரசராக விரும்பினார்கள். அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நேர்மை, அமைதி, அன்பை உணர்த்தின. ஆனால் வாழ்க்கை எப்போதும் நம்மால் எதிர்பார்த்தது போல் நடக்காது. தசரதரின் மனைவிகளில் ஒருவரான கைகேயி தன் மகன் பரதனுக்கு பட்டத்தை தர வேண்டும் என்ற ஆசையில் ராமரை 14 வருடங்கள் வனவாசத்திற்கு அனுப்பச் சொல்கிறாள். தந்தையின் வாக்கை காக்க ராமர் எந்த குறைச்சலும் இல்லாமல் மௌனமாக வனவாசத்திற்கு புறப்பட்டார். அவரோடு செல்வது அவரது மனைவி சீதா மற்றும் தம்பி லக்ஷ்மணன். அதுவே இந்த கதையின் உண்மையான துவக்கம். அந்த வனவாச வாழ்க்கை சவால்களால் நிரம்பியது. அவர் பல ராட்சதர்களை எதிர்த்தார். சாதாரண மக்களுக்கு பாதுகாவலரானார். அதே நேரத்தில் அவரது காதல் வாழ்க்கை ஒரு பெரிய சோதனையை சந்தித்தது. லங்காயின் அரசன் ராவணன் சீதையை கடத்தி விடுகிறான். அது ராமரின் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியாகும். அவர் மனதில் ஒரே எண்ணம், சீதாவை மீட்க வேண்டும் என்பதே. இங்கேதான் ராமாயணத்தின் உண்மை ஆன்மீக பாதை துவங்குகிறது. வானர ராஜா சுக்ரீவன், ஹனுமான், ஆங்கதன் உள்ளிட்ட பலரும் ராமருக்கு துணையாக சேர்ந்தனர். ஹனுமான் ராமபக்தியின் சின்னம். அவர் இலங்கையை தாண்டி சீதையை கண்டுபிடித்து ராமரின் மோதிரத்தை வழங்கினார். அந்த தருணம்தான் நம்பிக்கையின் புகைப்படம். பின்னர் கடலுக்கு வழி கேட்கும் ராமர் கடலின் மௌனத்தை கோபமாக எதிர்கொள்கிறார். அவர் ஒரு அம்பத்தை எடுத்து கடலை வேட்டினால் கடல் தன்னை காக்க வேண்டியதென்று உணர்ந்து வழி கொடுக்கிறது. வானரங்கள் சேர்ந்து கடலுக்கு மேலே பாலம் கட்டுகிறார்கள். அதுவே சேதுபந்தம். நம் ஒற்றுமைக்கும் நம்பிக்கைக்கும் அந்த பாலம் ஒரு எடுத்துக்காட்டு. பின்னர் ஏற்படுகிறது தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையிலான மோதல். இருந்தபோதிலும் ராமர் எந்த நேரத்திலும் கோபத்திற்கு இடம் கொடுக்கவில்லை. இறுதியில் ராவணனை சாகடிக்கிறார். அவனது 10 தலை இருந்தாலும் ராமரின் உண்மையான அம்பம் ஒரே ஒரு போதும் போதுமானதாக இருந்தது. சீதையை மீட்ட பிறகு அவர் ஒரு சோதனை எடுத்தார். அது அக்னி பரீட்சை. சீதையின் தூய்மையை உலகம் அறியவே இதை செய்தார். இது கொஞ்சம் வலிக்கக்கூடிய உண்மைதான். ஆனால் அரசனாக மக்களின் நம்பிக்கையை நெருங்கி காக்க வேண்டியது முக்கியம். பின்னர் ராமர் அயோத்தியாவுக்கு திரும்பி மக்களின் வரவேற்புடன் பட்டத்திலேறினார். அவர் கொடுத்த நியாயமான ஆட்சி ராமராஜ்யம். இந்த கதையை கேட்டதற்காக மட்டும் அல்ல, அனுபவித்ததற்காக உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. அந்த நம்பிக்கையை வாழ வைக்க கீழே காமெண்ட்ல இதை பதிவு செய்யுங்கள். நானும் ராமனின் தர்ம பாதையில் நடக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த மாதிரியான ஆன்மீகத்தை உணர்த்தும் கதைகள் வர உங்கள் ஆதரவு நமக்கு தேவை. ஜெய்.